அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவு பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பயன் தரக்கூடிய பரிகார பலன் வந்து இந்த பதிவில் வந்து காணப்போகிறோம். இந்த பரிகாரம் வந்து செய்த முதல் நாள் நூறு சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்கும். நடக்க முடியாத அளவுக்கு கை கால் பிடிப்பு, கை கால் வந்து குடைச்சல், செய்வன மாந்திரீகம், இந்த மாதிரி ஏதோ ஒரு தொல்லையில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் கை காலில் குடைச்சல் ஏற்படும், வலி ஏற்படும். நடக்க முடியாதபடி வீட்டிலேயே வந்து உக்காந்துருக்கிற மாதிரி ஏற்படுத்திவிடும். இதெல்லாம் வந்து எவ்வளோ தான் பணங்காசு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் மருத்துவம் பார்த்தாலும் இதுக்கெலாம் வந்து சரியான தீர்வு கிடைக்காது. முன்னோர்களும் பெரியோர்களும் அனுபவத்தில் பார்த்த பரிகாரம் வந்து இது. தாங்க முடியாத அளவுக்கு இந்த கை காலில் வலி இருக்கக்கூடியவர்கள் இது வந்து கண் திருஷ்டி பொறாமையால் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கலாம். அல்லது நீங்கள் வந்து நடந்து போகும்போது இந்த கழுப்பு கலைச்சதை தாண்டுறது, அதன் மூலமாகவும் இந்த கை கால் வலியெலாம் ஏற்படலாம். செய்வனை மந்திரங்களால் கூட இதெல்லாம் ஏற்படலாம். நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இருந்தால் யார் எதை செஞ்சாலும் பெரிய அளவு பாதிக்காது. கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் யாருக்கு உடலில் தொந்தரவு இருக்கிறதோ அவர்கள்தான் பண்ண வேண்டும். கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் அமாவாசை இரவில் தான் செய்ய வேண்டும். அதாவது அமாவாசை அன்று இரவு ஏழு மணிக்கு மேல் விடிகிற வரைக்கும், விடிஞ்ச ஆறு மணிக்குள் எப்போ வேண்டுமானாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். பரிகாரம் பண்ணுவதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பரிகாரம் பண்ணுவதற்கு ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு ரூபா நாணயம், அதாவது ஒரு ரூபா காசு எடுத்துங்க. இந்த நான்கு பொருட்களையும் எடுத்துக்கிட்டு வெத்தலை மேலே பாக்கு வச்சு, காசு வச்சு, எலுமிச்சம்பழம் வச்சு மூன்று தடம் பிரியக்கூடிய இடத்தில், முக்குடி தடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரோடாகவும் இருக்கலாம் அல்லது சின்ன நடபாதையாகவும் இருக்கலாம். மூன்று தடம் மூன்று பாதைகள் கூடக்கூடிய இடத்தில், அதாவது முக்குடி தடம் என்று சொல்வார்கள். அமாவாசை இரவு ஏழு மணிக்கு உங்கள் தலையை வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம்பழம், ஒரு ரூபா நாணயம் வச்சு உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி கீழே வச்சு வலது காலால் வலது கால் எடுத்து தாண்டிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்ச அன்று முதலே அந்த குடைச்சல், வலி, உடலில் ஏற்படக்கூடிய தொல்லைகள், தொந்தரவுகள் உடனே தீரும். இந்த பரிகாரம் வந்து கிராமப்புறங்களில் பெரியோர்களும் முன்னோர்களும் கடைபிடிக்கக்கூடிய எளிமையான பரிகாரம். இதுக்கு வந்து பெரிய அளவு பணங்காசு செலவு பண்ண தேவையில்லை. இதை பண்ணி பாருங்கள். உடலில் வந்து இந்த செய்வினை பண்ணிட்டாங்க, அதனால் வந்து என் கால் இப்படி இருக்குது, உங்களால் நடக்க முடியாத அளவுக்கு உங்கள் உடலில் பிரச்சனை இருந்தாலும், எந்த அளவு கண் திருஷ்டி அமானுஷ்ய சக்திகள் இருந்தாலும் அமாவாசை இரவில் இந்த பரிகாரம் செய்யும்போது நூறு சதவீதம் உங்களை விட்டு அகலும். இதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். யாருக்கு இந்த பாதிப்புகள் இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அமாவாசை இரவு ஏழு மணியிலிருந்து விடிய காலம் ஆறு மணி வரை இதை வந்து செய்யலாம். பாதிப்பு உள்ளவர்கள் செய்து பலனடையுங்கள்.